அசத்தல் டிவி இது வெறும் பொழுதுபோக்கு சேனல் அல்ல, மக்களின் மனதை பழுது பார்க்கும் சேனல்.
இன்னொரு டாக்டர் போயிட்டே இருக்கும்போது நடு ரோட்டில் ஒரு ஆள் படுக்க போட்டு வகுத்த கீறி ஆபரேஷன் பண்ணியிருக்கான். என்ன அப்படின்னு பைபாஸ் சர்ஜரி பண்ணுறாங்க. பைபாஸ் ரோட்டில் ஓட்டு ஏ அப்பா, நம்மளாம் சில நேரங்களில் ஊரில் இருக்கிறதுக்கே பயமாக இருக்குது, மருந்தை குடிச்சு கூட செத்துப்பிடலாம் போல. நீங்கள் ஒரு கண் டாக்டர் தானே? ரெண்டு கண்ணுக்குமே நான் தான் டாக்டர். அதை நான் ஒரு கண் டாக்டர், அப்புறம் ஒரு கண்ணுக்கு உங்கள் அப்பா வந்து பார்ப்பேன். ஏடா இழிச்சாத்தனமா பேசி உட்காரியா அப்படின்னு. என்ன செய்த அப்படின்னு. டாக்டர் எதை பார்த்தாலும் ரெண்டு ரெண்டா தெரியுது, அதுக்கு எதுக்கு 4 பேர் சொல்கிறீங்க அப்படின்ட்டு. அவனுக்கு எதை கேட்டாலும் 4 ஆளாக கேட்குது. எப்படி தான் இருக்காங்க இவர். அப்புறம் உட்கார வச்சுட்டு, தம்பி உனக்கு பல்ல பிடுங்கணும், பல்லு ரொம்ப கரையாது, பல்ல பிடுங்கிடுவோம், அதனால் பிரச்சனை இல்லை. அதனால் உனக்கு தைரியம் வர்றதுக்காக, அந்த மயக்கம் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு ஊசி போடுறேன் அப்படின்றாரு. தைரியம் தானே, சாப்பிட்ற பழக்கம் இருக்குது, சாப்பிட்டு அப்புறம் நீ பிடுங்கு. ஓ அது இருக்கா, அப்போ லாபம்யா போயிட்டு வாயா அப்படின்னு. சாப்பிட்டு வந்து உட்காந்தான். தைரியம் வந்துருச்சா, பல்ல பிடுங்கலாமா? எந்த அளவுக்கு தைரியம் வந்திருக்கு? எவன் என் பல்ல கையை வைக்கிறேன்னு பார்க்குறேன், தூக்கி போட்டே சங்கில மீப்பே அப்படின்ட்டு.
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசத்தல் டிவி பத்தி என்ஜாய் பண்ணுங்க. Thank you.